லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இப்படியே போனா நாங்க தனி நாடு கேட்போம். மத்திய பட்ஜெட்டில் பாரபட்சம், காங்கிரஸ் பற்ற வைத்த வெடி, படையெடுக்கும் தென்னிந்தியா, அதிரும் தலைநகரம்.
We are seeing its manifestations around the country, especially in opposition ruled states. We have all come together to register our strong protest against this and to preserve the federal structure of India.
மத்திய பாஜக அரசின் இடைக்கால நிதிநிலை அறிக்கை நாடாளுமன்றத்தில் கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக கடுமையான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதன் நீட்சியாக கர்நாடகா காங்கிரஸ் எம்பி சுரேஷ் தென்னிந்திய மாநிலங்கள் இணைந்து தனிநாடு கோரும் நிலைமை உருவாகும் என எச்சரித்திருந்தார். இதனால் நாடாளுமன்றத்தில் பரபரப்பான சூழல் உருவானது. இந்த நிலையில் மத்திய அரசை கண்டித்து சலோ டெல்லி, டெல்லி புறப்படுங்கள் என்ற முழக்கத்துடன் கர்நாடக மாநில காங்கிரஸ் போராட்டத்தை அறிவித்தது. இதற்காக பல்வேறு பிரச்சாரங்களும் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து மத்திய நிதிநிலை அறிக்கையை கண்டித்து கர்நாடக முதல்வர் சித்தராமையா தலைமையில் டெல்லி ஜந்தர் மந்தரில் நேற்று வரலாறு காணாத போராட்டம் நடைபெற்றது. இதில் கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார், அமைச்சர்கள், காங்கிரஸ் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதையடுத்து கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயனும் டெல்லியில் போராட்டம் அறிவித்தார். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் சூழலில் இரு மாநில அரசுகளும் அடுத்தடுத்து போராட்டத்தில் இறங்கியிருப்பது பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் நிதி கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாப்பதில் கேரள அரசின் உறுதிப்பாட்டை முழுமையாக ஆதரிக்கிறேன் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அது மட்டுமின்றி இந்த போராட்டத்திற்கு இந்தியாவில் உள்ள முக்கிய எதிர்க்கட்சிகள் ஆதரவு அளித்துள்ளனர். அதைத் தொடர்ந்து மத்திய அரசின் பாரபட்சமான நிதி ஒதுக்கீட்டை கண்டித்தும் மாநில உரிமைகளில் பாஜக அரசு தலையிடுவதை கண்டித்தும் டெல்லி ஜந்தர் மந்தரில் கேரள முதல்வர் பினராயி விஜயன் தலைமையில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு அமைச்சர் P T R Palanivel Thiagarajan, Delhi முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லா, பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, இந்திய கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் டி ராஜா மற்றும் தமிழ்நாடு, டெல்லி மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காலை பதினோரு மணியளவில் கேரளா இல்லத்தில் தொடங்கிய இந்த மிகப்பெரிய ஊர்வலம் ஜந்தர் மந்தரில் நிறைவடைந்தது.
இந்த நிலையில் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் பேசிய போது, மத்திய பாஜக அரசு மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை. நம்முடைய ஒற்றுமையின் மூலமாக இந்திய அரசை கைப்பற்றி பாசிச பாஜகவுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். அனைத்து மாநிலங்களையும் மதிக்கும் சமமாக நடத்தும் கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்குவோம் என அதில் பேசியிருந்தார். தொடர்ந்து கேரள முதல்வர் பினராயி விஜயன் பேசும்போது, மாநிலத்தின் அதிகாரங்களை பறிக்கும் வகையில் மத்திய அரசு சட்டங்களை உருவாக்கி வருகிறது. இந்தியா எவ்வாறு சனநாயகமற்ற நாடாக மாறுகிறது என்பதற்கு இதுதான் உதாரணம் என கடுமையாக பேசியிருந்தார். இதற்கிடையில் இந்த போராட்டத்தில் பங்கேற்ற தமிழ்நாடு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசும்போது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத மத்திய நிதி அமைச்சகம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை மீறி செயல்படுவது கேலி கூத்தாக உள்ளது. நாங்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையை கேட்டால் அவர்கள் பட்ஜெட்டில் அதற்கு நிதி ஒதுக்காமல் அதை வெறும் அறிவிப்பாகவே விட்டுவிடுகிறார்கள். வரலாறு காணாத வெள்ளத்திற்கு நாங்கள் நிவாரணம் கேட்டால் அவர்கள் ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை. மக்களுக்காக இரக்கமும் காட்டவில்லை. அது மட்டுமின்றி நாட்டில் அநீதி அதிகரிக்க அதிகரிக்க போராட்டங்களும் அதிகரிக்கும் என மத்திய அரசை கடுமையாக சாடியிருந்தார். தற்போது மத்திய பாஜக அரசை கண்டித்து டெல்லியில் போராட்டம் நடத்தும் எதிர்க்கட்சிகளால் நாடாளுமன்றத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது.
They will not get even a single deposit from single constituency. They will not get back deposit amount. So, like in Tamil Nadu, in each and every state, we have to be consolidated to defeat B J P. This is only the solution to protect our nation, to protect our constitution.
When we ask for our airports to be declared international airports, they don't do it, and they open airports in B J P states. When we ask for AIIMS or NIPER to be funded as announced in the union budget, they don't do it and leave them as mere announcements. When we ask for relief from historic floods, they don't allocate one rupee and show no compassion at all. With the way that we are going towards direct benefit transfers, it will not be too long before most people will not see the image of Mahatma Gandhi on the rupee notes and instead will only be required to see the image of the Prime Minister on the identity of the scheme.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.